வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம கொடைக்கானல் ஏரிக்கரையில் இருக்கோம். இது ஒரு மிக பழமையான ஒரு படகு குழாம். கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளாக இருக்கக்கூடிய இந்த கட்டிடம் இது வந்து ஒரு படகு குழாமாக பயன்படுத்தப்பட்டு இருந்திருக்கிறது. இப்போயும் இது பயன்பாட்டில் இல்லாமல் சிதிலமடைஞ்சு கிடக்கிறத பார்க்க முடியுது. இது ஒரு வித்தியாசமான காய்கள் இருக்கக்கூடிய ஒரு வேறு கொண்ட முற்றிலுமாக இதை வந்து ஆக்கிரமிச்சிருக்கு இந்த படகு குழாமை. ஒரு சர்ப்ரைசிங்காக இதை பார்த்தோன்னா உள்ளே பார்க்குறோம், சின்ன ஒரு வேர் தண்டு தான் இது. எந்த அளவுக்கு அடர்த்தியாக போய் இந்த எல்லா செவுரு எல்லாத்தையும் போய் இந்த ஒரு ஒற்றை மரமாகப்பட்டது முற்றிலுமாக வேறு மாதிரி இருக்குது. ஒரு அச்சமுட்டக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மண் சுவர்கள் காலத்தின் அடையாளமாக கருதப்படுது. இதில் எந்த மற்ற கலவைகள் இல்லாத செம்மண்களால் கட்டைகளால் கட்டப்பட்ட இந்த சிதிலமடைந்த இந்த படகு குழாம் வித்தியாசமான ஒரு தோற்றத்தில் வரவங்க நின்று பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். என்ன காயின்னு தெரியல, வித்தியாசமான காய். ஆனால் இதை யாரும் எந்த விலங்கினமோ பறவைகளோ சாப்பிட்றது கிடையாது. வித்தியாசமான ஒரு முறையில் இந்த காய்கள் வருஷம் ஃபுல்லாக இதை பார்க்கலாம். இந்த காய்கள் இந்த செடி மேலே இருக்குது. ஆனால் ஃபுல்லாக ஒரு சின்ன ரூட் வந்து இவ்வளோ பெரிய ஆக்குபை பண்ணியிருக்கு. இந்த ப்ரைவேட் போட் ஹவுஸ் வித்தியாசமான ஒரு காட்சி, பழமையின் ஒரு அடையாளம். அது தவிர எதிரே தெரியக்கூடிய நம்மளுடைய போட் ஹவுஸ் 1868 காலகட்டத்தில் அமைக்கப்பட்டு அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றப்பட்டு இப்போது செயல்படாமல் இருக்கக்கூடிய இந்த ஒரு படகு குழாம் KBRCன்னு சொல்லுவோம், Kodaikanal boat and rowing club. இதுதான் மிக முதன்மையானது. இது அருகே இருக்கக்கூடிய அந்த நட்சத்திர விடுதி ஏரியோட காட்சி முழுமையாக அந்த பால்கனிலேருந்து பார்த்தா தெரியும். அதோட அமைப்பு இந்த கால்டன் ஹோட்டல் அப்படின்னு சொல்லக்கூடியது, ஹோட்டல் கால்டன் நட்சத்திர விடுதி. இதெல்லாம் ஒரு அடையாளங்களாக இருக்குது, கொடைக்கானலோட மிகப்பெரிய அடையாளங்களாக இருக்குது. இது தவிரவும் எதிரே தெரியக்கூடிய அந்த டாப்ஸ் பேக்கரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் கொடைக்கானலில் முதல் ஒரு சிற்றுண்டி விடுதியாக இருந்திருக்கு ஆங்கிலேயர்களுக்கு. அப்போது ஏரியை சுற்றி எந்த இது போன்ற சுற்றுச்சாலைகள் எதுவும் இல்லை. அந்த நேரங்களில் இந்த பேக்கரிக்கு பின்னாடி தான் முதல் குடியிருப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த குடியிருப்புலேருந்து வந்து இங்கே கொஞ்சம் மார்னிங்கில் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டுட்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த ஃபெரி சர்வீஸ் படகு போக்குவரத்து அப்போ கொடுத்துருக்காங்க. சாலை இல்லாதனால ஒரே ஒரு மார்க்கம்தான். இந்த ஃபெரின்ற இடத்துல ஏறி ஆப்போசிட் போய் அங்கேருந்து நகர்ப்புறங்களுக்கு சென்றிருக்காங்க. மீண்டும் அதே போல் மாலை வேளைகளில் இந்த எதிரே தெரியக்கூடிய KBRC boat ஹவுஸ்லேருந்து இந்த கரைக்கு, இப்போது இந்த இடத்துல அதற்குண்டான அடையாளமே கிடையாது. நாங்கள் சிறு பிராயத்தில் இந்த இடத்துல வந்து இந்த ஃபெரி சர்வீஸை நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம். 1 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கரையில் போய் இறக்கி விடுவாங்க. அந்த பட்ஜெட்டு டூரிசமாக இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கும் இங்கேருந்து அங்கே போயிட்டு அங்கேருந்து வர்றதுக்கு ஒரு சிறு தொகையை வசூலிச்சுட்டு இறக்கி விடுறதை பார்த்துருக்கோம். ஆனால் இப்போது அது பயன்பாடு இல்லை. அந்த KBRC boat ஹவுஸுமே இப்போது சீல் வைக்கப்பட்டுள்ளது. அதுவும் பயன்பாடு இல்லாமல் இருக்குது. ஃபெரி சர்வீஸ் கால மாற்றத்தால் அது வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இந்த அழகிய அந்த கட்டடக்கலை, ஆங்கிலேயர் காலத்து கட்டடக்கலை கொஞ்சம் சீரமைச்சு வச்சுருக்காங்க. இந்த டாப்ஸ் பேக்கரி ஆகப்பட்டது இப்போது பெரும்பாலான நாட்கள் இது திறக்கப்படுறதெல்லாம் இல்லை. லேக் சைடு கஃபே அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. இதுபோல் பல கட்டிடங்கள் கொடைக்கானலோட பழமையை எடுத்து சொல்லக்கூடிய விதத்தில் இருக்குது. இதெல்லாம் காலப்போக்கில் இங்கே பல மாற்றங்களை கண்டு வரக்கூடிய நம்மளுடைய கொடை மலை மேலும் பல மாற்றங்களை சந்திக்கும் போது இந்த காணொளி மீண்டும் ஒரு கால மாற்றத்தின் சாட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைவு செய்கிறேன் நண்பர்களே. மீண்டும் சந்திப்போம் அடுத்த ஒரு காணொலியில். நன்றி, வணக்கம்.